வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த இடத்துல நிற்கிறோன்னா கோவில்பட்டி திருமால் நகரில் நிற்கிறோம். அந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா கோவில்பட்டி கேஆர்ஏ ஸ்கூலுக்கு பின்னாடி திருமால் நகர். அந்த திருமால் நகரில் எஃப் பிளாக்கில் 2 பிளாட் வந்திருக்கு. ரெண்டுமே தெற்கு பார்த்த பிளாட்டு. ஒவ்வொன்றும் 4 சென்ட் இருக்குது. ரெண்டுமே தெற்கு பார்த்த பிளாட்டு. ஒரு பிளாட் வந்து 4 சென்ட்டு. திருமால் நகர் எஃப் பிளாக்கில் இந்த இடம் இருக்குது. பார்ட்டி ஒரு சென்ட் வந்து என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 3.25 லட்சம்னு சொல்கிறாங்க. Thank you friends.